வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம நவீனை வந்து மீட்டுறாங்க. நவீனை மீட்டு சிவனாண்டியோட தோலை உரிக்கிறாங்க. அதோட நம்ம துர்காவை வந்து நவீன் பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம நவீன் வந்து துர்காவை பார்த்து கதறி அழுறாங்க. எனக்கு ஒன்றுனா நீ உயிரை கூட விட துணிஞ்சிட்டல துர்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நவீன் வந்து துர்கா உன் மேலே எனக்கு அவ்வளோ அன்பு இருக்குது அப்படின்னு வந்து நவீன் வந்து அந்த இடத்துல துர்காவை கட்டி பிடிச்சி வந்து தூக்கி வச்சு காதலை வெளிப்படுத்துகிறாங்க. அதோட பார்த்தோம்னா நம்ம சாமுண்டேஸ்வரி அத்தை வந்து எந்த தப்பும் பண்ணாமல் அவங்க வந்து ஜெயிலில் இருக்கிறது நல்லதில்லை கார்த்தி, நம்ம ஸ்டேஷனுக்கு போகலாம், அத்தையை வந்து எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு வந்து கூட்டிகிட்டு வந்து இந்த சிவனாண்டி தான் காரணம் அப்படின்னு வந்து சிவனாண்டியை ஸ்டேஷனில் ஒப்படைச்சிருவோம் அப்படின்னு வந்து ஸ்டேஷனுக்கு வந்து சிவனாண்டியை வந்து கொண்டுட்டு போகிறாங்க நம்ம ராஜா. அதோட பார்த்தோம்னா ஸ்டேஷனில் நவீனை பார்த்துக்கிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி மாப்பிள்ளை எங்கேருந்து இவனை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இப்போ சிவனாண்டி உயிரோடையே வந்து புதைச்சி வச்சுருந்தான் அத்தை, நான் எப்படியோ வந்து கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு வந்து நம்ம ராஜா சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இப்போவாது புரிஞ்ச நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க. அதோட வந்து இப்போ துர்கா எங்கே இருக்கா அப்படின்னு வந்து கேட்க நேரம் துர்கா வந்து இப்போ தவறான முடிவு எடுத்து ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக இருக்கா அத்தை, அவள் வந்து நவீன் வந்து உயிரோடு இல்லை அப்படின்னு வந்து நினச்சி அவள் வந்து விஷம் குடிச்சிட்டா அப்படி ஒன்று சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே துர்கா வந்து நவீன் மேலே இவ்வளோ அன்பு வச்சிருக்காளா, இதை புரியாமல் நம்ம வந்து நடந்துக்கிட்டோமே அப்படின்னு வந்து நவீனுக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோம்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. நம்ம நவீனை வந்து அந்த ஃபோனை வச்சு தான் வந்து நவீன் எங்கே எப்படி இருக்கான், அவன் வந்து அதில் என்ன வந்து சவுண்டெல்லாம் கேட்குது நவீனுக்கு அப்படின்னு எல்லாம் வந்து இந்த டிரைவர் பையன் கண்டுபிடிப்பான். அதனால அந்த ஃபோனை சேகர்கிட்ட சொல்லி வந்து லாக் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு வந்து கஸ்டமர் கேருக்கு சேகரை கூட்டிகிட்டு போய் வந்து அடிக்க சொல்கிறாங்க. அடித்து இந்த பாருங்க, இந்த சிம்மு செல்லு தொலைஞ்சிடுச்சு, அந்த சிம்மை வந்து லாக் பண்ணிடுங்க, இது வேண்டாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. சிம்மு வந்து ஒர்க் ஆகலை. இதெல்லாம் சிவனாண்டியோட வேலை தான். இவன் சிவனாண்டி தான் அப்போ சேகரை எங்கேயோ மறைச்சி வச்சிருக்காப்புல. அந்த சேகரை கண்டுபிடிக்கணும்னா இந்த சிவனாண்டி இருக்க இடத்துக்கு போனாலே போதும் அப்படின்னு வந்து நம்ம மயிலும் வந்து ராஜாவும் சேர்ந்து சிவனாண்டி வீட்டுக்கு போகிறாங்க. சிவனாண்டியை பார்க்குறாங்க. அடித்து அந்த இடத்துல ஒளிச்சு ஒளிச்சு சேகரை மறைச்சி வச்சிருக்கான் சிவனாண்டி. அங்கேருந்து சேகரை வந்து மீட்டு வராங்க. இங்கே வந்து எங்கடா இருக்கா நவீனா, எங்கே நீ மறைச்சி வச்சிருக்க, எந்த மண்ணுக்குள்ளே வந்து புதைச்சி வச்சிருக்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் சேகர் காட்டி கொடுக்குறாங்க. அங்கே தோண்டி வந்து நம்ம குற்றுயிரும் கொலையுருமா நம்ம நவீன் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அவங்கள மீட்டுறாங்க. அதோட பார்த்தோன்னா தூக்கி வச்சு நம்ம ராஜா, என்ன நம்பி தானே பெங்களூர்லேருந்து உங்கள் அம்மா அப்பா எல்லாம் உதறிக்கிட்டு இங்கே வந்த, என்னால தான் உனக்கு இந்த நிலைமை நவீன், நீ ஒரு காலம் வந்து நீ கஷ்டப்படக்கூடாது, நீ நல்லா இருக்கணும்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல தூக்கி வச்சு கதறி அழுறாங்க.
இதுக்கெல்லாம் காரணம் இந்த சிவனாண்டி தானே, சிவனாண்டிக்கு மூக்கை உடைக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சிவனாண்டியை அடித்து தோலை உரிச்சுறாங்க நம்ம ராஜா. அதோட வந்து நவீனுக்கு ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணி காப்பாத்திறாங்க. நவீன் வந்து முழிச்ச உடனே என் துர்கா துர்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதே மாதிரி தான் அங்கே ஹாஸ்பிட்டலில் நம்ம துர்காவும் நவீன் வந்து இருக்காங்க. உடனே வந்து துர்கா வந்து இப்போ வந்து ஒன்னால் நீ வந்து உயிரோடு இல்லை அப்படின்னு வந்து நினச்சி அவள் தவறான முடிவு எடுத்துட்டா நவீன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னாச்சு என் துர்காவுக்கு, அவள் வந்து விஷம் குடிச்சிட்டா அப்படின்னு உள்ள தகவல் தெரியுது நவீனுக்கு. ஐயோ என் துர்கா, நீ வந்து ஏன் இந்த முடிவை வந்து எடுத்த, எனக்காக தானே இந்த முடிவை எடுத்த, நான் இப்போ துர்காவை பார்க்கணும் அப்படின்னு வந்து நம்ம நவீன் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. நம்ம ராஜா கூட்டிகிட்டு வராங்க. அங்கே வந்து துர்காவை பார்த்த உடனே கதறி அழுறாங்க. ஏன் நவீன், துர்கா நீ வந்து நான் இல்லை உயிரோடு இல்லை அப்படின்னு வந்து நினச்சிட்டு சாக அளவுக்கு ஒரு முடிவை எடுத்திருக்கிறியே, நீ என் மேலே எவ்வளவு பாசம் வச்சிருக்க துர்கா, உனக்கு ஒன்றும் ஆக நான் விட மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அழுறாங்கங்க. அதோட வந்து அங்கே நிற்கவங்களுக்கு எல்லாம் வந்து நம்ம நவீனுக்கும் துர்காவுக்கும் உள்ள பாசத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இது தெரியாமல் நம்ம எல்லாம் என்னென்னமோ சொல்லிட்டாங்களே அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதோட வந்து நம்ம ராஜா சொல்கிறாங்க, அத்தை வந்து செய்யாத குற்றத்துக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, இந்த சிவனாண்டி தான் எல்லாத்துக்கும் காரணம், சிவனாண்டியை இப்போவே ஸ்டேஷனில் கொண்டு ஒப்படைச்சிக்கிட்டு அத்தையை வந்து மீட்டு வரணும் அப்படின்னு வந்து சொன்னோன்னே நவீன் வந்து நானும் வரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போன உடனே நம்ம நவீனை பார்த்த உடனே ஷாக் ஆகிறாங்க எல்லாரும். அதோட சாமுண்டேஸ்வரி வந்து கேட்குறாங்க, மாப்பிள்ளை இந்த நவீனை எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தீங்க, நான் தான் இவனை ஒன்றும் பண்ணலைன்னு சொன்னேன்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. புரியுது அத்தை, நீங்கள் ஒன்றும் பண்ணலை, ஆனால் இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்குது இந்த சிவனாண்டி தான், இவன் தான் வந்து நீங்கள் வர சொன்னதாட்டு நவீன் வந்து வர சொன்னால் பஞ்சாயத்து ஆஃபீஸில் நவீன் உங்களை வந்து பார்த்தது, இதெல்லாம் சிவனாண்டிக்கு வேலை தான். அந்த நேரம் தான் நவீனை வந்து பார்த்து இப்படி அடித்து உயிரோடியே வந்து மண்ணுக்குள்ளே புதைக்க வச்சுருந்தா நவீனை வந்து இப்போ வந்து உயிருக்கு போராடி இருந்த நவீனை தான் மீட்டு வந்து காப்பாற்றிட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் சிவனாண்டியோட வேலையா? சிவனாண்டி எதுக்காக பண்ணியிருக்கானா, என்னை வந்து பழி வாங்குறதுக்கு அவன் வந்து என் மகளை வந்து பகடை கடை காயாக வந்து யூஸ் பண்ணியிருக்கான், அவள் வந்து வாழ்க்கையை பறிச்சிட்டா நான் கஷ்டப்படுவேன்ல, அதுதான் இவனுக்கு எண்ணம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு சிவனாண்டிக்கு ஒத்த அற அரைக்கிறாங்க. இதை பாரு, நீ நினைக்க திட்டம் ஒன்று ஒரு காலம் நடக்காது. சரி மாப்பிள்ளை, இப்போ துர்கா எங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. துர்காவா அத்தை, நவீனுக்கு வந்து நவீன் உயிரோடு இல்லை அப்படின்னு நினைச்சி நம்ம துர்கா வந்து தவறான முடிவை எடுத்துட்டா அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை கேட்டதும் ஒரு தாயாட்டு வந்து அதிர்ந்து போறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. ஐயோ என் பொண்ணு, நான் தைரியமானவன் நினைச்சேன், ஆனா இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கா, அதுவும் நவீன் மேல அவ்வளோ அன்பு வச்சிருக்கா, இது தெரியாம நான் அவ மனசை இவ்வளவு நோக்கப்படுத்திட்டேன் கடவுளே அப்படின்னு வந்து சொல்றாங்க. எனக்கு இப்பவே துர்காவை பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. வாங்கத்தை கூட்டிட்டு போறோம் அப்படின்னு வந்து அங்க கூட்டிட்டு போறாங்க. அங்க நவீன் நவீன் வந்து துர்கா புலம்பிட்டு இருக்காங்க. அதை பார்க்குறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க. என் பொண்ணுக்கு இந்த நவீன் மேல அவ்வளோ பாசம் இருக்கு, இது தெரியாம நானும் நடந்துக்கிட்டேன், மாப்பிள்ளை என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு வந்து நவீனுக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. சரி விடுங்க அத்தை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து நான் உங்களை கொல்ல அளவுக்கு எனக்கு எந்த வன்மமும் கிடையாது, கோபமும் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து என் பொண்ணை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு உள்ள கோபம் தான் மாப்பிள்ளை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது புரியுது அத்தை அப்படின்னு வந்து நம்ம நவீனை வந்து சொல்கிறாங்க. சரி, இப்போ துர்கா வந்து பொழைச்சே ஆகணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் சந்திரகலா வந்து ஐயோ மொத்த குடும்பமும் ஒன்று சேர்ந்துருவாங்க போல இருக்கே அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நவீன் துர்கா வந்து பயங்கர கோபமாக நவீன் மேலே, நவீனை வந்து கல்யாணம் பண்ணுனனால அக்காளுக்கும் துர்காவுக்கும் இப்போ ஏகப்பட்ட கோபம். அதில் வந்து நம்ம வந்து குளிர்காயலான்னு நினச்சோம். ஆனால் இப்போ வந்து சிவனாண்டி தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு வந்து தெரிஞ்சு போச்சு. இப்போ வந்து கண்டிப்பாக நவீனை வந்து மாப்பிள்ளையை வந்து அக்கா ஏற்றிருப்பா. நவீன் இந்த நவீன் வந்து உண்மையை வந்து எங்கே போட்டு கொடுத்துருவானோ அப்படின்னு வந்து நம்ம சந்திராவுக்கு அடிவயிறு கலங்குது. உங்கள் தங்கச்சி சந்திராவும் காரணம் தான், அவங்க அதுதான் சிவனாண்டியும் சேர்ந்து தான் இந்த பிளானை போட்டு என்னை அடித்து இந்த வேலையை பண்ணினது, உங்கள் வளையலை திருடி வந்து போட்டது, அந்த இடத்துல போட்டு கொலைப்பழியை உங்கள் மேலே விழ வர வச்சது எல்லாமே இந்த சந்திரகலா தான். நீங்கள் உங்கள் தங்கச்சியை வந்து நல்லவங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, நான் நல்ல பாம்புக்கே பால் வார்த்துட்டு இருக்கிறீங்க அத்தை அப்படின்னு வந்து உண்மையை போட்டு கொடுத்தா நம்ம கதி என்ன ஆகும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. இவனை வந்து உயிரோடி புதைக்க வச்சது என்னோட தப்பு தான். இவனை வந்து உயிரோட இவனை கொன்னுக்கிட்டு புதைக்க வச்சிருந்தா இப்படியெல்லாம் நடந்திருக்காதல்ல, எல்லாம் நம்ம தப்பு தான், நம்ம தப்புல தான் நம்ம கணவர் இப்போ கம்பி எண்ணுறாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்திரகலா வந்து கோபமா இருக்காங்கங்க.